அம்மா அப்பாவா இருக்கிறது ஒரு தைரியமான விஷயம், அதோட பொறுப்பான விஷயமும் கூட. அதோட குழந்தைகளும் மெதுவாதான் கத்துப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் மாற்றங்கள் தெரியும். இந்த மாற்றங்கள் வரும்போது அம்மா அப்பாவான நாம தான் பொறுப்போட நடந்துக்கணும். அப்படி நடந்துகிட்டாதான் அவங்களும் பொறுப்போட வளருவாங்க. அவங்க மனசுல ஆழமா பதிய வைங்க. உண்மைய பேசினா கோபம் வராது, தண்டனை கிடைக்காது, அன்பு கிடைக்கும்னு சொல்லுங்க. எல்லா விஷயங்களையும் புரிய வைங்க, தைரியத்தை கொடுங்க. அப்பதான் அவங்க எதுக்கும் பயப்படாம உண்மையை நோக்கி பயணப்படுவாங்க. ஒரு அற்புதமான சமுதாயத்தையும் அவங்களால உருவாக்க முடியும். உண்மையான பாதையை நோக்கி போகும்போது நீங்க துணையா இருப்பீங்கன்னு அவங்களுக்கு புரிய வைங்க.